வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay.
One, two, three.
இன்னைக்கு Suri, இன்னைக்கு பவானிக்கு birthday.
I, happy birthday.
அங்கே சொல்கிறேன், எல்லார்கிட்ட சொல்லு. இப்போ வருவாங்க மேலே.
Bhavani, happy birthday.
வருவாங்க, கீழே வருவாங்க. பவானிக்கு என்ன gift தர போற நீ? அன்னைக்கு என்ன gift தர போற? இது
FM.
FM தர போறியா?
Cell, cell.
ஓ, செல்லு FM தர போறியா? நீ தான் செல்லு FM. நீ கரண்ட்ல கை வைக்கிறதால பயமா இருக்கு. Cell.
Cell.
Cell தர போறியா? இந்த பேட்டரி செல்லா? செல்லு.
ஐ.
ஓ, ஒரு ரேடியோ சும்மா இருக்கு, அது தர போனா. சரி, பேசிட்டு பேசிட்டு இதெல்லாம் ஜஸ்ட் வரேன்.
ஆட்டம் போட்டு. பாபா, ஆட்டம் போட்டு, ஆட்டம் போட்டு.
அட்டை மூடு. சரி, வருவோம் பவானி, கீழே போகிறோம். ஹாப்பி பர்த்டே சொல்லிட்டு என்ன? இன்னைக்கு என்னோட மனைவியுடைய பிறந்த நாள். இன்னைக்கு கோயிலுக்கு போகலான்ட்டு இருக்கோம். கொஞ்சம் வேலைலாம் முடிச்சுட்டு. என்ன போனால் திருவேற்காடு, மாங்காடு, நங்கநல்லூர், எங்கள் ஏரியா கோயில் தான். திருவேற்காடு, மாங்காடு, நங்கநல்லூர், அப்புறம் வந்து திருநீர்மலை, குன்றத்தூர். எங்கள் சரௌண்டிங்கில் இருக்கிறது தான் பக்கத்தில்.
మాకు ఫోన్ ఉండొచ్చు.
என்னது?
గయాకి
ஆ, சரி, சரி.
நான்.
இன்னைக்கு என்ன gift தர போகிற அன்னைக்கு? ஃபேன் தர போறியா?
பயிலு.
சரி, வரும், வந்தோன்னே கொடு. வந்தோன்னே கொடுக்குறியா? சரி, இப்போ வணக்கம் சொல்லிட்டு வந்துடுறேன். தண்ணியில் வச்சுட்டு வந்துடுறேன். மோட்டர் போட்டு வரேன். இந்த உன் துணியெல்லாம் காஞ்சிச்சு.
கான்.
பொதிகை ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே.
கான், கான்.
ஆ, விருதுநகர். ஓ, ஹெட்ஃபோனா?
ஐ.
ஹெட்ஃபோன் தர போறியா? இங்கே வைக்கிட்டேன். அவன் மடிச்சுக்கிறேன், நான் மடிக்கிட்டேன்.
அண்ணன்.
சரி, வணக்கம் சொல்லிட்டு போயிட்டு வணக்கம் சொல்லிட்டு வந்துடுறேன். அப்பா முருகா. பொதிகை ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே விருதுநகர் வியாபாரிக்கு செல்லக்கண்ணு, வித்து போட்ட பணத்தை எண்ணு செல்லக்கண்ணு. சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா.
మీ కొన్న మీ ఆజ్ఞ కాటు.
ஓகே. ஆ?
ఆ కొన్న మీ ఆజ్ఞ కాటు.
என்னது? வருவாங்க, கீழே வருவாங்க, இப்போ வருவாங்க.
ఉన్న నా కొన్న మీ ఆజ్ఞ కాటు.
ஆ, கரெக்ட். நீ ஆசீர்வாதம் பண்ணணுமா?
కొన్న మీ ఆజ్ఞ కాటు.
புரியல.
మీ.
புரியல.
ఎప్పటికి మించు జూన్ 31.
ஓ, உனக்கா? உனக்கு ஜூலை 31 முடிஞ்சு போச்சு. அடுத்த ஜூலை 31 தான் வரும். 50 வயசு ஆயிடுச்சுங்க. அடுத்த ஜூலை 31 தான்.
కొన్న మీ ఆజ్ఞ కాటు.
51 வயசு ஆக போகுது.
తో ఆజ్ఞ కాటు.
ஆ, சரி, ஓகே. சாயீஸ்வரா.
జూన్ 31 మించు.
ஆ, சரி, சரி, சரி. ஜூலை 31 முடிஞ்சு போச்சு.
మకు మించు.
ஆ.
சாய்ராமா சாய்ராமா. அப்பா வெயிட் பண்ணுறாங்க வணக்கம் சொல்கிறது. ஏய், பயந்து ஓடுற போகிறாங்க.
கெல்லி கெல்லி.
அப்போ ரொம்ப ரொம்ப thank you.
வணக்கம் அப்பா. நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு நாளை இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு காபி நைட்டு இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு பாயசம் லட்டு தேங்காய் மாங்காய் வெண்டைக்காய் சிக்கப்புக்காய் கொத்தமல்லி உப்புண்டை ஆப்பிள் மாப்பழம் மூக்கக்காய் மூக்கக்காய் அவக்காய் கத்திரிக்காய் கத்திரிக்காய் சோடக்காய் பாவாக்காய் பாவாக்காய் கத்திரிக்காய் பாவாக்காய்.
முடிச்சிட்டியா? காதல் கொண்டேன் கனவினை வளர்த்தேன், கண்மணி உன்னை நான் கருத்தினில் நிறைத்தேன், உனக்கே உயிரானேன் என்னாலும் என்னை நீ மறவாதே.
பால் பழம் பால் பழம்.
ஏதோ தெய்வம் சதி செய்தது, பேதை போலே விதி செய்தது, கண்ணே கலைமானி கன்னி மயிலென்ன. ஒரு நாள் கடுப்பான் நக்குவான், இதே வேலை இவனுக்கு. ஓகேங்க, இன்றைக்கி வந்து என் மனைவியுடைய பிறந்த நாள். நிறைய பேர் விஷ் பண்ணியிருக்கீங்க, காலையிலேருந்து ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப thanks. Wish பண்ண அனைவருக்கும் நன்றி. ஓகேங்களா? டைம் ஆகுது, குளிக்க போகணும். நம்ம வீடியோவில் ஒன்றுமே இருக்காது காலைல போகிற வீடியோவில். அம்மாடி முருகா முருகா. ஆ சொல்லு. இன்னைக்கு பவானி அண்ணி.
பவானி பவானி Bhavani.
happy Happy birthday.
Happy day.
Happy அண்ணி ஹாப்பி பர்த்டே.
Bhavani happy day.
அண்ணி.
காத்த காக்கா பாட்டு. வாங்க.
சரி, சரி, ஓகே. இங்கே நிற்குதா எங்கள் ஃபோனு? பார்க்கலாமா? ஏய், நிற்குதே. நீ டேட் என்ன இன்னைக்கு? நான் பார்க்காத, பார்க்காம சொல்லணும்.
30.
30.
9.
அப்புறம்?
2 2.5 15. செவ்வா.
செவ்வாய்.
செவ்வா.
புரட்டாசி போயிடுது, எப்படா புரட்டாசி முடியும்னு இருக்கு. அப்புறம் இன்னொரு சின்ன ஒரு நேற்று வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, அது என்னாச்சுன்னா நான் சொல்லிடுறேன் இப்போவே.
30.
இந்த கடந்த வெள்ளி, சனி, ஞாயிறு, நேற்று திங்கள், திருப்பதியில் கட்டுக்கடங்காத கூட்டமாக 3 கிலோமீட்டர் அளவுக்கு கியூ நிற்குது. நியூஸில் பார்த்தேன், பாலிமர் நியூஸில், அப்புறம் நிறைய நியூஸில் பார்த்தேன். தயவு செஞ்சு, தயவு செஞ்சு.
செவ்வா.
வாசனை வருது. என்ன வாசனை வருது?
மா கவனி.
தயவு செஞ்சு குழந்தைங்கள திருப்பதிக்கு கூட்டு போகாதீங்க. இவன்னா அது மாதிரி சொல்ல நினைக்காதீங்க. சாமி வந்து எப்போ பார்த்தாலும் பார்க்கலாம். ஸ்கூல் டேஸில், வீக் டேஸில், சென்டர் ஆஃப் the week, புதன், செவ்வாய் அந்த மாதிரி கிழமையில் ஒரு நாள் ஸ்கூல் லீவ் போட்டு பசங்களை கூட்டின்னு போங்க. ஒரு நாள் ஸ்கூல் லீவ் போடுறதால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. சரி, ஏன்னா கூட்ட நெரிசல் 3 கிலோமீட்டர் நிற்குதான். 18 மணி நேரத்துலேருந்து 22 மணி நேரம் ஆகுதான் தர்ம தரிசனம் சாமியை பார்க்கறதுக்கு. அப்படி சாமியை பார்க்கணுமா? திட்டுவீங்க, என்னடா இவன் நாத்திகன் மாதிரி பேசலாம்னு சொல்லிட்டு. நானும் தீவிரமான பக்தர் தான், சாமி பக்தர் தான், சாமியெல்லாம் கும்பிடுவேன். ஆனால் கூட்டம் இருக்கிற கோயிலுக்கு நான் போக மாட்டேன். கூட்டம் இல்லாதப்ப தான் போவேன். ஓகேங்களா? கூட்டத்தில் போய் நசுக்காதீங்க. இப்போ தான் ஒரு கரூரில் ஒரு பெரிய ஒரு துயர் நிகழ்ச்சி நடந்திருக்கு. நான் கேட்குறேன், அந்த புரட்டாசி மாதம் அன்றைக்கி தான் போயிட்டு சாமி பார்க்கணுமா பெருமாளை? மற்ற நாள் போனால் பெருமாள் கோச்சிப்பாரா? கொஞ்சம் சொல்லி பாருங்க. நான் பார்த்தேங்க, அந்த கூட்டம்னா கூட்டம், அவ்வளோ ஒரு கூட்டம், செம்ம கடுப்பாயிடுச்சு. அதுலேயும் நிற்கிறாங்க, குழந்தை கழுத்தில் தூக்கின்னு, கையில் தூக்கின்னு லேடிஸுங்க இப்படின்றது ஜரகண்டி ஜரகண்டி தள்ளி விட்ருவாங்க. 22 மணி நேரம், 17 மணி நேரம் நின்று சாமி ஜரகண்டி ஜரகண்டி தள்ளி விட்ருவாங்க. நம்மளால சாமி நிம்மதியாக பார்க்க முடியுமா? வேண்ட முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கோசரம் வீக் டேஸில் போங்க. நான் போவேன் ஸ்கூல் டேஸில் அந்த மாதிரி லீவ் போட்டு. சார், லீவ் டேஸில் நான் போவேன், காலியாக இருக்கும். தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. பாய் சொல்லு.
பாய்.
அப்புறம் பார்க்கலாம். குளிக்க போகணும் சொல்லு. குளிக்க போகணும், பாத்ரூம்.
கொல்லி.
அங்கே பாத்ரூம்.
அங்க பாத்ரூம். இந்தி கொல்லி, பாத்ரூம் கொல்லி, இந்தி
சரி, ஓகே, பாய்.
வாங்க. ஐயோ, டு, வாங்க.